மகாராணி சின்னாதேவி, இன்னைக்கு அரசவையில் நீங்க சொன்ன எல்லாத்தையும் கேட்டு நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். உங்களுடைய பார்வையை சொல்லி எனக்கு நீங்க ஒரு உண்மையை நல்லாவே புரிய வச்சிருக்கீங்க. பெண்கள் பலவீனமானவங்கிறது ஒரு முட்டாள்தனமான சிந்தனை. ஒரு பெண் சுயமாவே எல்லா வேலைகளையும் நிச்சயமா செய்ய முடியும். ஒரு ஆண் செய்யக்கூடிய எந்த வேலையையும் நிச்சயமா பெண்ணாலையும் செய்ய முடியும்.
ஆனா ஒரு பெண்ணால செய்ய முடியற வேலைய ஆணால செய்யவே முடியாது.
அது என்ன வேலை மகாராணி திரும்பலாம்பா?
என்ன மாதிரி ருசியான சாப்பாடு செய்யறது தான் மகாராஜா. இந்த மொத்த விஜயநகரத்துல என்ன மாதிரி ருசியா சமைக்க ஒரு ஆண் கூட கிடையாது.
அப்போ ஒரு பெண்ணால சமைச்சிட முடியுமா?
பெண்ணாலையா? இல்ல இல்ல மகாராஜா, பெண்ணாலையும் சமைக்க முடியாது.
அப்படியா? அப்படின்னா நீங்க சொல்றத வச்சு பார்த்தா உங்களை மாதிரி சமைக்கிறதுக்கு இந்த உலகத்துல ஒரு ஆணாலையும் முடியாது, ஒரு பெண்ணாலையும் முடியாது.
ஆமா மகாராஜா, நான் ஒரு தனித்துவமானவ.
சந்தேகமே இல்லை. அப்போ மகாராணி சின்னாதேவி அவர்களே, மகாராணி திருமலாம்மா எல்லா வேலையும் செய்ய தகுதியானவங்க. ஆரம்பத்துல இருந்தே அவங்க ரொம்ப திறமையானவங்க தான். ஆனா உங்களை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
ஆமா மகாராஜா, நானும் ஒத்துக்கிறேன்.
மகாராணி அவர்களே, எனக்கு ஒரு ஆசை.
சொல்லுங்க மகாராஜா.
எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க ரெண்டு பேரும் அரச காரியங்களை நீங்க கத்துக்கணும், ராஜ காரியங்கள்ல நீங்க பங்கேற்கணும்.
நாங்களா? மகாராஜா, சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி அரசு வேலைகள்ல எனக்கு விருப்பம் இருந்ததில்ல. அரசு வேலைகள்ல ஈடுபடுறவங்களுக்கு அவங்க உணர்வுகளை கட்டுக்கோப்பா வச்சுக்கிற திறமை இருக்கணும். ஆனா நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுருவேன்.
நான் சமையல் வேலையிலே ஈடுபட்டுருவேன். மகாராஜா, எனக்கு சமையல் அறையில இருக்கதான் பிடிச்சிருக்கு. இந்த ராஜ்யத்தோட அரசு வேலைகள்லாம் சுத்தமா ஒத்து வராது.
ஒரு பெண்ணால செய்ய முடியாத வேலைங்கிறது எதுவும் கிடையாது. அது அரசவையில இன்னைக்கு நீங்க தான் எல்லாரும் முன்னாடியும் நிரூபிச்சுங்க மகாராணி. இன்னைக்கே நீங்க அரசவையில நேர்ல பாத்தீங்கல்ல, எப்படி தேவப்பிரியா தன்னுடைய கணவர் விஷ்ணு ரமனுக்கு விவசாயத்துல உதவி செஞ்சாங்கன்னு. எவ்வளவு திறமையா, எவ்வளவு அழகா அவங்க திட்டம் போட்டு செயல்படுத்தினதை பாத்தீங்கல்ல. அதனாலதான் எனக்கு தோணுச்சு, நீங்க ரெண்டு பேரும் என்னுடைய அரச ஆள்றதுக்கும் நம்மளுடைய அரச கொள்கைகளை செயல்படுத்துறதுக்கும் என்னோட சேர்ந்து நீங்க உதவணும்.
மகாராஜா, ஒரு புத்தகங்களோட சில பக்கங்களை படிச்சதுக்கு அப்புறம் அத பத்தின கருத்தை சொல்றது ரொம்ப சுலபம். ஆனா அந்த புத்தகத்துல எழுதியிருக்கிறத செயல்படுத்தணும்னு சொன்னீங்கன்னா அது ரொம்பவே கடினமான விஷயம்.
அதே மாதிரிதான் அரசவையில ஒரு விஷயத்த பத்தி நான் பேசுறது ரொம்ப சுலபமான விஷயம். ஆனா அரசு காரியங்களை செயல்படுத்துறது ரொம்பவே கடினம். அதுக்கு எல்லாருமே தகுதியான ஆள்னு நாம சொல்ல முடியாது.
மகாராஜா, இந்த சமையல ஒரு கலையா நினைச்சு அதை நான் இவ்ளோ திறமையா சமைச்சிட்டு இருக்கிறது எவ்வளவு கஷ்டமான விஷயம் தெரியுமா? இப்ப அரசு ஆள்றதையும் பார்க்கணுமா? இல்ல இல்ல மகாராஜா, ஒரே நேரத்துல இந்த ரெண்டு பொறுப்பையும் நான் எப்படி சமாளிப்பேன்?
எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, இந்த ராஜ்யத்தை ஆள என் ரெண்டு மகாராணிகளுக்கும் தகுதி இருக்குன்னு. ஆனா என்னுடைய மகாராணிகள் ரெண்டு பேருமே அவங்க திறமைய வளர்த்துக்க முயற்சி பண்ண மாட்டேங்கிறாங்க. எனக்கு ராஜ காரியங்கள்ல துணையா நிக்கணும்.
மகாராஜா, நீங்க அப்படி என்ன ஆழமா யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்ல, எதுவும் யோசிக்கல மகாராணி.
மகாராஜா, அப்படியே பேசிக்கிட்டே எதுக்கு வந்தேனே மறந்துட்டேன். நான் உங்களை மதிய உணவு சாப்பிட அழைக்க தான் வந்தேன். நான் உங்களுக்காக விசேஷமா ஒரு உணவு சமைச்சிருக்கேன். வாங்க மகாராஜா, வாங்க.
மணி, நம்ம குருவோட நிலைமை இப்படி எலிய முழுங்கின பாம்பு மாதிரி ஆயிருச்சேடா.
அவரால முழுங்கவும் முடியாது, துப்பவும் முடியாது.
ஆரம்பிக்கலாமா குருதேவா? குருவே, ஆரம்பிக்கலாமா?
ஆ, ஆரம்பிக்கலாம்.
<laughs> ஆனா உங்களுக்கு தான் தூரத்துல இருந்தே நான் சொன்னா நல்லா கேக்குமே. அதனால இங்க இருந்து சொன்னாலே போதும்ல? சுக்லாம் வரம் தரம் விஷ்ணு.
ஏய், எதுக்காக கத்தற பண்டித ராமகிருஷ்ணா? எழுந்துரு, போய் தூரமா நின்னு சொல்லு. ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ ஆரம்பி பண்டித ராமகிருஷ்ணா.
சரி. உங்களுக்கு எந்த அசௌகரியமும் இல்லல்ல? இல்லனா நான் கிட்ட வரட்டுமா?
போதும் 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 போதும், அங்கேயே இரு. சீக்கிரம் ஆரம்பி பண்டித ராமகிருஷ்ணா.
சரி குருவே, இதை இப்ப ஆரம்பிச்சிடுறேன்.
எனக்கு சந்தோஷமாவே இல்ல குருவே. நாம ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற இந்த இடைவேளை இருக்குல்ல, இது ரொம்பவே முக்கியமான ஒரு பிரச்சனை. நான் வேணும்னா இங்க இதை படிக்கவா? இதுல உங்களுக்கு ஆட்சேபனை இல்லையே?
படிக்க ஆரம்பி பண்டித ராமகிருஷ்ணா.
<laughs> சரி குருவே, இதோ இப்ப ஆரம்பிச்சிடுறேன். எழுதிக்கங்க. இல்ல நான் இங்க இருந்தே படிக்கிறேன் குருவே.
எங்க இருந்து வேணாலும் படி பண்டித ராமகிருஷ்ணா. முதல்ல படிக்க ஆரம்பி.
<laughs> சரி சரி சரி, இதோ இப்ப ஆரம்பிச்சிடுறேன், நீங்க எழுதுங்க.
ஆண் பெண்ணுன்னு எதுவுமே இல்ல. பெண்களை என்னைக்கும் குறைச்சு எடை போட்டுறாதீங்க. ஒரு பெண் இல்லனா ஒரு ஆணால பிறக்க கூட முடியாது.
மகாராணி அவர்களே, எனக்கு ஒரு சின்ன ஆசை. எனக்கு என்ன ஆசைனா, நீங்க ரெண்டு பேரும் அரச காரியங்களை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
அரசவையில ஒரு விஷயத்த பத்தி நான் பேசுறது ரொம்ப சுலபமான விஷயம். ஆனா அரசு காரியங்களை செயல்படுத்துறது ரொம்பவே கடினம். அதுக்கு எல்லாருமே தகுதியான ஆள்னு நாம சொல்ல முடியாது.
பாத்து போங்க ஐயா. மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க. ராமா, அம்மா, நான் தான்.
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல பண்டிதர் ராமகிருஷ்ணா எங்கன்னு சொல்லுங்க. உடற்பயிற்சி பண்றாரா? பண்டிதர் ராமகிருஷ்ணா உடற்பயிற்சி செய்யறாரா? குதிச்சிட்டாரா? ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணா எதுக்கு குதிக்க போனாரு?
ஐயா, பண்டித ராமகிருஷ்ணர் குண்டப்பாவை அழைச்சிட்டு நீச்சல் அடிக்க போயிருக்காரு.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றி. சரிங்கம்மா, நான் அப்ப கிளம்புறேன். ரொம்ப நன்றி. இப்ப கிளம்புறேன்.
ஏ குண்டப்பா, அது ஒண்ணும் அவ்வளவு கஷ்டம் இல்ல. நீ ஒரே நேரத்துல உன்னுடைய காலையும் கையையும் இதோ இப்படி ஆட்டணும், புரிஞ்சுதா?
என்ன புரிஞ்சுதா லாமா? நீச்சல் அடிக்கிறது கஷ்டம், என்னால பண்ண முடியாது. வா வா, வீட்டுக்கு போயிடலாம்.
அடேய், எங்கடா போற நீ? அதுக்குள்ள நீ கிளம்பிட்டா எப்படி? முயற்சி பண்ணாமலே நீச்சல் அடிக்கிறதுக்கு எப்படி கத்துப்ப? நீதான் நல்ல பலசாலியாச்சே, பலசாலி.
இல்ல லாமா, என்னால பண்ண முடியாது, நான் வீட்டுக்கு போல.
ஏய், நீ ஒரே ஒரு தடவை நிரூபிச்சு காட்டு. இந்த விஜயநகரத்துல இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் நீ ஒரு பலசாலி, பலசாலிங்கிறத காட்டிடு.
நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் லாமா. இனிமே நான் எங்க போயும் பலசாலின்னு சொல்ல மாட்டேன். என்ன மன்னிச்சு விட்டுடு லாமா. இந்த மாதிரி ஆழமான கிணற பார்த்தாலே பயம். நான் ஒரு சாதாரண சின்ன பையன் தானே. நான் இதுல குளிக்கலன்னு செத்து போயிட்டேன்னா அது உனக்கு நல்லாவா இருக்கும்? லாமா, அப்படின்னா என்னால என்னோட படிப்பை முடிக்க முடியாது. அம்மாவையும் சாரதாவையும் கூட நினைச்சு பாரு. பாரு லாமா, நான் எப்படி பயத்துல நடுங்கிட்டு இருக்கேன்னு.
ஓ ஐயோ, இந்த நாடகத்தை முதல்ல நிறுத்து. நீ இதுல நீச்சல் அடிக்க கத்துக்கலனா கடைசி வரைக்கும் நீ இந்த கத்துக்கவே மாட்ட. போ.
வேணாம் லாமா, வேணாம் வேணாம்.
டே குண்டப்பா, நீ ஒண்ணும் முழுகிட மாட்ட, கவலைப்படாத.
இல்ல இல்ல, நான் முழுகி போயிடுவேன் லாமா. வேணாம் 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 லாமா.
1 2 3.
வேணாம். ஐயோ லாமா, லாமா காப்பாத்து, நான் முழுகிட்டு இருக்கேன் லாமா.
நீ அப்படியெல்லாம் முழுகிட மாட்ட குண்டப்பா, நீயே உன்னை காப்பாத்துக்க முயற்சி பண்ணு.
லாமா காப்பாத்து லாமா, நான் முழுக போல.
ஐயோ, நீ முழுக மாட்டடா. நான் சொல்றத கேட்டு அப்படியே பண்ணு. உன்னுடைய காலையும் கையையும் தண்ணியில ஒரே நேரத்துல வீசு. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, நீ முயற்சி பண்ணா உன்னால கண்டிப்பா நீச்சல் அடிக்க முடியும்.
லாமா, என்னால முடியாது.
முடியும் குண்டப்பா, முதல்ல நீ முயற்சி பண்ணு, உனக்கு ஒன்னும் ஆகாது. அப்படியே மேல மிதக்கிறதுக்கு முயற்சி பண்ணு.
லாமா காப்பாத்து.
Gundappa, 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 Gundappa.
லாமா, நான் நீச்சல் கத்துக்கிட்டேன் லாமா. நீச்சல் அடிக்க கத்துக்கிட்டேன் லாமா.
நீ கத்துப்பேன்னு நான் தான் அப்பவே சொன்னேன்ல.
லாமா, இப்ப என்ன வெளியே அழைச்சிட்டு வா லாமா.
ஒரு நிமிஷம் அங்கே இரு, வரேன். இந்த கயிறை பிடிச்சுக்க. வாடா செல்லம், வா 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 வா. வந்துரு வந்துரு வந்துரு. அப்பாடா, இறங்கி வா.
லாமா, நான் நீச்சல் கத்துக்கிட்டேன் லாமா. நான் நீச்சல் அடிக்க கத்துக்கிட்டேன்.
நான் தான் சொன்னேன்ல. ஏ, என்னாச்சு இப்போ?
லாமா, நீ என்கிட்ட பேசாத. நண்பன் சொல்லிட்டு நீ எனக்கு துரோகம் பண்ணிருக்க. எனக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணிருப்ப?
ஐயோ ஐயோ, உனக்கு ஒன்னும் ஆயிருக்காதுடா. உனக்கு நான் அப்படி ஒரு நிலைமை வர விட்டுருவேனா? இங்க பாரு, உன்னை தனியா இந்த ஆழமான கிணத்துல இறக்கி விட்டதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னா, நீ நீச்சல் அடிக்க கத்துக்கணும். நீ கரையில நின்னுகிட்டே இருந்தா உன்னால நீச்சல் கத்துக்கவே முடியாது குண்டப்பா. உள்ள இறங்குனா மட்டும்தான் நீ நீச்சல் கத்துக்க முடியும். எல்லா மனுஷனுக்குமே இது ஒரு பொதுவான சுபாவம் தான். கடைசி நிமிஷம் வரைக்கும் யாராவது உதவுவாங்கன்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா யாருமே அவங்களுக்கு உதவ வரப்போறது இல்லைன்னு அவங்களுக்கு புரிஞ்சதுக்கு அப்புறம்தான் அவங்க தன்னை சுயமாவே காப்பாத்திக்க முயற்சி பண்ணுவாங்க. தன்னோட பலத்தையும் புரிஞ்சுப்பாங்க. அதத்தான் நீயும் பண்ணிருக்க. இப்ப அதோட பலனை பாரு. கொஞ்ச நேரத்திலேயே நீ நீச்சல் அடிக்க கத்துக்கிட்ட. எப்படி?
செலி, ஒத்துக்கல.
அதேதான்.
லாமா, மகாராஜா.
மகாராஜா, வணக்கம் மகாராஜா. மகாராஜா, நீங்க இங்க இந்த கோலத்துல ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமா பண்டித ராமகிருஷ்ணா, ஒரு கேள்விக்கான பதில் எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதுக்கான பதில் எனக்கு கிடைச்சிருச்சு. ரொம்ப நன்றி என்னுடைய கேள்விக்கு பதிலை கொடுத்ததுக்கு.
எனக்கு ஒன்னும் புரியல மகாராஜா.
நாம சீக்கிரமா சந்திக்கலாம்.
மகாராஜா.
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, இங்க வாங்க, வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. என்னோட பேரு கோஹா. என்ன மிஞ்ச இங்க யாரு இருக்கா? என்னோட மாய வித்தைகள் அருமையா இருக்கும். உங்க எல்லாரையும் மாயமா நான் மறைய வைப்பேன். மறைஞ்சிருக்க எல்லாத்தையும் நான் வெளியே வர வைப்பேன். நம்ம கண்ணு முன்னாடி இருக்க விஷயத்தெல்லாம் நான் மறைய வைப்பேன்.
உங்களோட பேர் உண்மையிலே கோகாவா?
என்னோட பேரு கோஹா. என்ன மிஞ்ச யார் இருக்கா?
உங்களால எனக்கு ஒரு புறாவை வர வைக்க முடியுமா? எனக்கு புறானா ரொம்ப பிடிக்கும். அட, அந்த புறா எங்க போச்சு?
நான் தான் மறைய வச்சேன். நான் தான் சொன்னனே, உன் கண்ணுக்கு தெரியுற எல்லா விஷயங்களையும் நான் மறைய வைப்பேன்னு.
காகா அவளுகளே, அந்த புலா உங்களோடது தானே? ஆனா இந்த மணி எனக்கு சொந்தமானது. உங்களால இத மலைய வைக்க முடியுமா?
<laughs> உனக்கு இப்ப என்னோட பெரிய மாய வித்தைய காட்டுறேன்.
கோகா அவளுகளே, என்னோட மணியை எனக்கு இப்பவே தாங்க, கொடுத்துருங்க. ரொம்ப நன்றி கூகா அவளுகளே.
இது வெறும் சாதாரண மணிதான். என்னால சக்தி வாய்ந்த யானைகளை கூட மறைய வைக்க முடியும்.
இந்த விஜயநகர்லயே சக்தி வாய்ந்த ஆள்னா அது எங்க மகாராஜா தான். அவரை உங்களால மறைய வைக்க முடியுமா? அவரை ஒரு தடவை பார்த்தாலே ரொம்ப நம்பிக்கையான ஆட்களும் அவங்களோட தன்னம்பிக்கையை இழந்துடுவாங்க.
என்னோட பேரு கோஹா. என்ன மிஞ்ச இங்க யாரு இருக்கா?
மகாராணி அவர்களே, மகாராஜா அவரோட அறையில் இல்லவே இல்லை.
என்ன, இவ்ளோ காலையில மகாராஜா எங்க போயிருப்பாரு? ஒருவேளை தோட்டத்துக்கு நடைப்பயிற்சி செய்ய போயிருப்பாரோ? சரி, தோட்டத்துக்கு போய் அவரை சந்திப்போம். மகாராஜா, மகாராஜா, மகாராஜா! தோட்டத்திலயும் அவரை காணுமே, வேற எங்க போயிருப்பாரு?